ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக வந்து,
தண்ணி எடுத்துக்கிட்டு வா. ஹாய், உறவு வந்திருக்கு.
ஆமாம், இது என்ன செடி? நார்த்த மர செடியா?
ஆ,
நார்த்த மர செடி வைக்க போகிறோம். இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. காலையிலேயே இங்கே குப்பை குமிச்சு வச்சுருக்கு, இங்கேயும் அங்கேயும் வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணணும் ஃபுல்லாக. ஓகே, சுத்தம் பண்ணிட்டோம்னா இங்கெல்லாம் செடி போட்டுடலாம். இது மாமரம், இந்த பக்கம் தென்னை மரம்.
இங்க பாருங்க வேரெல்லாம்.
அதுக்கு நடு வேறு இழுத்துறாத, லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு வை. அது பிக்காத பிக்காத பிக்காத, உடச்சு விடாத உடச்சு விடாத உடச்சு விடாத, அந்த வேர் வளராது. அப்புறம்
தியா தண்ணி எடுத்துட்டு வா தியா.
இங்கே இருக்க பாரு புள்ள, இதில் தண்ணி இல்லை.
குடு,
மெதுவா மெதுவா கீழே விழுந்துருவ. ஊற்று ஊற்று ஊற்று.
ஊத்திக்கிட்டே இரு.
அது என்ன செடி பாப்பா சொல்லு.
என்ன தடி?
ஒன்றுக்கிட்ட கேட்டால் நீ என்னக்கிட்ட கேட்குற திருப்பி.
ஆத்தான் செடி,
அத்தா தடி, அத்தா
ஆ, நார்த்தம்பழம் மரம்.
நார்த்தாம் மரம்.
அத்தா அடி
ஆத்தாவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்னென்ன மரம்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு மரமாக வைக்க போகிறோம்.
பட்டு.
ஓகே, வச்சாச்சு.
ஹாய், கையில இது.
பழம் காய்க்கையில் வாங்கிக்கலாம் நீங்களும். ஓகே, பாய் சொல்லு தியா, பாய் சொல்லு தியா,
ஆமா,
பாய்
பாய். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தியாவுக்கு.
bye.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு, எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிடுறேன் sir.
Happy Christmas, advance happy Christmas.
Okay, bye சொல்லிடுறேன்.
Bye.
Bye.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதானே சொல்ல வந்தேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லிடு சொல்லிடு சொல்லிடு.
சொல்லிடாத, அங்க பார்த்து சொல்லு.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, பாய்.
பாய்.
பாய்.